நீங்க கடலை நம்பி வாழறதை விட வேற ஏதாவது தொழில் பண்ணலாமே.
அலை வந்து ஊரை அழிச்சதுனால எங்களால கடலை வெறுக்க முடியாதும்மா.
அழிச்சாலும் அணைச்சாலும் கடல் தாமா எங்க தெய்வம். எங்க வாழ்வோ தாழ்வோ கடலோட தாமா இருக்கு.
நாங்க சாப்பாட்டுல உப்பு சேர்க்கிறோமோ இல்லையோமா, எங்க மூச்சு காத்துல உப்பு கலக்கலன்னா எங்க உடம்புல உயிரே தங்காதுமா.
இங்க இருக்கிற மனுஷங்களை நம்பி வேற தொழில் பண்றதை காட்டிலும் நம்ம கடலை நம்பி இருக்கிற தொழிலவே பார்க்கலாமா.
இதை நான் ஐடியாவா தான் சொன்னேன். என் வீட்டுக்காரரும் அத்தையும் தலைவரை பார்க்க போயிருக்காங்களே, அது நல்லபடியா முடிஞ்சிடும். கண்டிப்பா உங்களுக்கு வீடும் கட்டுமரமும் கிடைச்சிரும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
ஒண்ணுக்கு ரெண்டாவே கிடைக்கும்.
ஐயா கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்களா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தா கொடுத்துருப்பாங்க.
நல்லா சொன்னீங்க. நீங்க சொன்னதை வச்சு நாங்க அங்க போய் கேட்டோம்.
அம்மா எங்களுக்கு ஒன்றும் புரியலையே.
முதல்ல எங்களுக்கும் புரியல, இப்ப எல்லாம் புரிஞ்சு போச்சு.
ஏன் இப்படி பேசுறீங்க? போன காரியம் என்னாச்சு?
என்ன ஆச்சா? நீங்க சொன்ன ஆளை போய் கேட்டோம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சா என்ன, தங்கறதுக்கு வீடாவது கட்டி கொடுத்தா என்னன்னு கேட்டோம். அதுக்கு அவர் சொன்னாரு, எந்தெந்த ஏரியாவில் சுனாமியால எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொன்னாரு. அவங்களுக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கோம், தற்காலிகமா எவ்வளவு வீடு கட்டி கொடுத்துருக்கோம்னு தெல்ல தெளிவா சொன்னார்.
கொடுத்ததை பத்தி சொன்னவர் வாங்காத எங்களை பத்தி ஒன்னும் சொல்லலையா?
உங்களை பத்தி சொல்லாம இருப்பாங்களா? சொன்னாரு. உங்க பேரு லிஸ்ட்லயே இல்லைன்ட்டாங்க.
என்னது, பாதிக்கப்பட்டவங்க லிஸ்ட்ல இவங்க பேர் இல்லையா?
அதுல பாதிக்கப்பட்டவங்க மட்டும் தான் இருப்பாங்க, இவங்க எப்படி இருப்பாங்க?
போதும் நிறுத்துங்க. நாங்க பாதிக்கப்படலன்னு யாருங்க சொன்னது?
போயிட்டு வந்து நல்ல பதில சொல்லுவீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம். நீங்க இப்ப வந்து இப்படி ஒரு பதில சொல்லுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா உங்க வீட்டு வாசலே மிதிச்சிருக்க மாட்டோம்.
எல்லாரும் கொஞ்சம் சும்மா இருங்க. பாதிக்கப்படலன்னு எதை வச்சு சொல்றீங்க? இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்க. அடிச்சாலையில போனவங்களை தவிர பொழைச்சிருக்கோம். நாங்களும் அலையோடு சேர்ந்து போயிருந்தா இப்படி உங்ககிட்ட அனாவசியமா வந்து பேச்சு வாங்கியிருக்க மாட்டோம்.
பாதிக்கப்பட்ட மாதிரி நடிக்கிற நீங்களே இப்படி பேசும்போது உண்மையாவே பாதிக்கப்பட்டவங்க எப்படி பேசியிருப்பாங்க?
இல்ல, நீங்களா போலீங்க. கூட்டத்தோட கூட்டமா சேர்ந்து கோவிந்தா போட்டு அரசாங்க உதவிகளை வாங்க முயற்சி பண்றீங்க. அதுக்கு நாங்க வேற சப்போர்ட்.
போதும் நிறுத்துங்கம்மா. நாங்க வந்து உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்டோமா? நீங்களா வந்தீங்க, கேட்டீங்க, நாங்க எங்க கஷ்டத்தை உங்ககிட்ட சொன்னோம். சரி நாங்க போய் கேட்கறோம்னு சொன்னீங்க. அங்க அந்த ஆள் சொன்னதை கேட்டுட்டு எங்க மேல வந்து சந்தேகப்படுறீங்களே நீங்க?
நாங்க பண்ணின ஒரே தப்பு, உன் வீட்டு வாசல்ல வந்து படுத்திருந்தோம் பாரு, அதுதான்.
ஆமா ஆமா, உண்மையாவே இங்க படுத்து தூங்க வந்தீங்களா இல்ல நாங்க அசந்த நேரம் பார்த்து உள்ள புந்து கொள்ளடிக்க வந்தீங்களான்னு எங்களுக்கு சந்தேகமா இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, நீங்க பேசுறது அந்த கடவுளுக்கே பொறுக்காதியா. எங்க வீட்டையே காப்பாத்திக்க முடியாது, எங்களை பார்த்தா நீங்க உங்க வீட்டுல திருட வந்தோம்னு சொல்றீங்க.
ஆமா, திருட தான் வந்தீங்க, வேற என்ன சொல்ல முடியும்?
சொல்லாதீங்கம்மா, நாக்கு அழுகிட போகுது.
சுமாரியா, தின்ன சாப்பாடு செரிக்கிறதுக்குள்ள எங்களையே குறை சொல்றீங்களா? நடக்கிறதே வேற. ஆமா சொல்லிட்டேன்.
ஜிலா இரு, என்ன விளையாடுறீங்களா?
என்ன
ஐயோ, ஒழுங்கா மரியாதையா
போதும் நிறுத்துங்க.
ஐயா
நிறுத்தியா? எவ்வளவு நேரம் திருட்டு பலி சொன்னாங்க, இவர் வந்துட்டார் கொலை பலி சொல்றதுக்கு. இதுக்கு மேல நின்னா நம்மளுக்கு தான் மரியாதை இல்லை. வாங்கயா.
ஐயா போகாதீங்க, கொஞ்சம் நில்லுங்க, சொல்றதை கேளுங்க ஐயா. யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு அலசி ஆராயாம ஒருத்தர் இன்னொருத்தரை பத்தி சொன்னதை மட்டும் வச்சுக்கிட்டு ஏன் அப்படி பேசுறீங்க? ஒருவேளை உண்மையிலேயே சுனாமியால பாதிக்கப்பட்டவங்களா இருந்து நிவாரணம் கிடைக்காம போனவங்களா இருந்தா உங்க பேச்சு அவங்க மனசை எவ்வளவு புண்படுத்தியிருக்கும். கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா?
இல்லங்க, அந்த தலைவர்
அவரு ஒரு ஆளு, அவரு சொன்னது உங்களுக்கு வேத வாக்கு, இவங்க சொன்னதெல்லாம் பொய் வாக்கா போச்சு, அப்படிதானே?
அப்ப மாமா, இவங்களாம் சொன்னது உண்மையா இருக்குமா?
உண்மையா இருக்குன்னு தாம்மா நானும் நினைக்கிறேன். எதுக்கும் யார் சொன்னது உண்மைன்னு மாய கண்ணாடியை பார்த்து தெரிஞ்சுப்போம். வாங்க போலாம்.
வாங்க.
காலங்காலமாக உள்ளது உள்ளபடியே காட்டும் மாய கண்ணாடியே, இந்த இயற்கை சீற்ற விவகாரத்தில் யார் சொல்வது உண்மை? பாதிக்கப்பட்டதாக மக்கள் சொல்வதா, இல்லை போலிகளுக்கு தரக்கூடாது என்று மற்றவர்கள் சொல்வதா? எது உண்மை என்பதை எமக்கு காட்டு.
அண்ணன் தயவால இந்த மாசம் எதிர்பாராத ஒரு வருமானம். ரொம்ப நன்றிங்க அண்ணன்.
<laughs> எனக்கு எதுக்கியா நன்றி சொல்ற? அந்த சுனாமிக்கு நன்றி சொல்லியா? சுனாமி மட்டும் வரலன்னு வச்சுக்க, நாம் எப்படி நிதி திரட்ட முடியும்? அதை அமுக்க முடியும்? யோ, இப்படி அடிக்கடி ஏதாவது நடந்து 100 பேர் செத்தாதாயா நம்மள மாதிரி 4 பேர் 4 காசு சம்பாதிக்க முடியும்.
அண்ணே, இப்படி பண்றது மனசு கொஞ்சம் கஷ்டமா தானே இருக்கு.
யோ, ஒரு மூட்டை சிமெண்ட்ல 5 மூட்டை மணலை கலந்து கட்டடம் கட்டுற நீ மன கஷ்டத்தை பத்தியும் மனிதாபிமானத்தையும் பத்தியும் பேசுறியா? தொலைச்சி விடுவோம் ஜாக்கிரதை.
அவர் பேசுறது என்னவோ இப்படிதான் பேசுவாரு, ஆனா அடிக்கிறதெல்லாம் கரெக்டா அடிப்பாரு.
யோ, சீட்டு கம்பெனி நடத்தி லட்ச லட்சமா பொதுமக்கள் பணத்தை ஏப்பம் விட்ட நீ அந்த ஆளை பத்தி பேசுறியா? மரியாதை கெட்டுடும் ஜாக்கிரதை.
அப்பா, அயோக்கியர்களும் சமூக விரோதிகளும் தான் இந்த பணத்தை பங்கு போட்டுக்கிறாங்கன்னு ஜனங்க சொன்னது கொஞ்சம் கூட தப்பு இல்லப்பா. அம்மா, அந்த ஆளு தான் நம்மகிட்ட போய் சொல்றான்.
இந்த குடும்பம் எல்லாம் இப்படி கஷ்டப்படுது, கண்ணீரும் கம்பளையுமா அலையுது. இந்த பாவி பசங்க அவங்க பணத்தை எல்லாம் கொள்ளை அடிக்கிறாங்களே, நல்லா இருப்பாங்களா? நாசமா போயிருவாங்க. இவங்க குழந்தை குட்டியெல்லாம் அழிஞ்சு போயிரும்.
நல்லவங்க மத்தியில இப்படியும் சில பேர் இருக்காங்க. அநியாயமா இந்த புல்லுருவிங்களால தான் கெட்ட பேரே வருது. இவங்களுக்கு சேர வேண்டிய நிவாரணங்களை வாங்கி கொடுங்க. கிளம்புங்க.
வா
வா சந்தியா.
வா சந்தியா, எங்க அம்மா ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்க. வா வா
வா வா.
ஏன் தயங்குற? வா.
ஏன் இப்படி பயப்படுறா? உங்க அப்பா போலீஸ்னு சொன்னீங்கல்ல, அதான் பயமா இருக்கு.
எங்க அப்பா ஸ்டேஷன்ல மட்டும் தான் போலீஸ், வீட்டுக்கு வந்தா நாங்க தான் அவருக்கு போலீஸ்.
ஆமா, அவரு எங்களை பார்த்து பயப்படுவாரு.
சரி கௌதம், நீ சந்தியா கூட பேசிட்டு இரு. சந்தியா வந்த விஷயத்த நான் போய் அம்மா கிட்ட சொல்லிட்டு வந்துடுறேன்.
உட்காரு.
அம்மா,
என்னம்மா இப்படி ஓடி வர?
நான் என் ஃப்ரெண்டு சந்தியாவை பத்தி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன்ல?
ஆமா.
அந்த சந்தியாவை நான் இப்ப கூட்டிட்டு வந்திருக்கேன்.
அப்படியா? எங்க?
சொல்றேன், நீங்க அவகிட்ட எதுவும் கேட்காதீங்க. அவ வீட்ல ப்ராப்ளம்ங்கிறதுக்காக தான் அவ இங்க வந்திருக்கா. இன்னைக்கு நைட் அவ இங்க தான் தங்க போறா.
இருக்கட்டும், வேண்டாங்கள. ஆனா அதுக்காக யாரு என்னன்னு விசாரிக்காம எப்படி?
நான் தான் கேட்க வேணாங்கிறல்ல.
சரி, ஆனா அவங்க வீட்டுல தேட மாட்டாங்களா?
அவங்களுக்கு அவங்களோட பிரச்சனையை பாக்குறதுக்கே சரியா இருக்கும். இதுல இவள எங்க தேட போறாங்க?
இப்பெல்லாம் பெரிய மனுஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சிட்ட. வா, இப்படி பேச எங்க கத்துக்கிட்ட?
அம்மா, the Sandhya.
Hi Sandhya.
Hi aunty.
கௌரியும் கௌதமும் உன்னை பத்தி நிறைய சொல்லிருக்காங்க. ஆமா சந்தியா, உன்னோட வீடு என்ன?
அம்மா.
கௌரி, சந்தியா வீடு எங்கன்னு கூட கேட்க கூடாதா?
அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க? சந்தியா இப்ப நம்ம வீட்டுல இருக்கா. முதல்ல எங்களுக்கு காஃபி ஸ்நாக்ஸ் எடுத்துருவாங்க, நாங்க விளையாட போறோம்.
சரி சரி, முதல்ல யூனிஃபார்ம் மாத்திக்கங்க. சந்தியா, நீ யூனிஃபார்ம் மாத்திக்கமா. கௌரி, அவளுக்கும் உன் ட்ரெஸ் எடுத்து கொடு.
சரிம்மா.
கௌரி வா.
ம்.
எங்க விளையாடலாம்? கார்டனா மொட்டை மாடியா?
சந்தியா, நீயே சொல்லு. It is your choice.
Garden. Okay, garden.
Okay, garden.
<laughs>
ஆளாளுக்கு புரியாம பேசாதீங்க. இப்ப மாமா வந்து சந்தியா எங்கன்னு கேட்டா என்ன சொல்றது?
அவன் கேக்குறானோ இல்லையோ, நீ என்னமோ நீ பெத்த பிள்ளை மாதிரி இவ்ளோ பதற.
அம்மா, நான் ஒண்ணும் பாசத்தால பதறல. இவ்வளவு பேர் இருந்தும் ஒரு குழந்தைய பாத்துக்க முடியலையே, நீங்க எல்லாம் எதுக்கு இங்க இருக்கீங்க, உங்க வீட்டுக்கே போயிடுங்கன்னு துரத்தி விட்டாருனா இத்தனை நாள் நம்ம பட்ட பாடெல்லாம் வீணா போயிடுமே, அதுக்காக தான் பதறேன்.
இப்ப நீ எதுக்கு பயப்படுற? அவன் நம்மளெல்லாம் வீட்டை விட்டு துரத்திடுவானா? அதுக்கு நாங்களும் தான் விட்டுருவோமா? ஸ்கூல் முடிஞ்சா நேரா வீட்டுக்கு வரணும்னு குழந்தைய பழக்கி இருக்கணும். 7 மணி ஆயும் அது வரல, வெளியே சுத்திட்டு இருக்குன்னா அதுக்கு நாமளா பொறுப்பு?
அவ வெளியே சுத்துறாளோ இல்லை பெத்த பாசத்துல அம்மாளே வந்து புள்ளைய அழைச்சிட்டு போயிட்டாலோ யாருக்கு தெரியும்?
தாய் பாசத்துக்கு ஈடு என உண்டா? அப்படித்தான் நாம சொல்லணும். சிவா வந்து கேட்டா.
அந்த குட்டி பிசாச எப்படி தொலைக்கிறதுன்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன். நல்ல வேளை தானா அதுவே தொலைஞ்சு போச்சு. ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு என்னமோ மாமா வந்த உடனே இங்க பெரிய கலவரமே நடக்கும்னு பயமா இருக்கு.
அவன் வந்துட்டான், பேசாம இரு.
உமா, ஒரே தலைவலியா இருக்கு, காஃபி போட்டு எடுத்துட்டு வா, நான் வெளியில கிளம்பணும்.
சரி மாமா.
ஏப்பா நைட் சாப்பிட்றதுக்கு வந்துருவீல்ல?
என்ன எதிர்பார்க்காதீங்க, லேட்டானாலும் ஆகும். நீங்க எல்லாம் சாப்பிட்ருங்க.
உன்னை விட்டுட்டு நாங்க எப்படி?
ஆமா, சந்தியா எங்க? உங்களை தான் கேட்கிறேன், சந்தியா எங்க?
அவ டியூஷனுக்கு போயிருப்பா போல் இருக்கப்பா, இன்னும் வரல சாமி.
டியூஷன் போயிருக்காளா? அவளை யார் டியூஷன் சேர்த்தது? சுஜா தானே அவளுக்கு சொல்லிக் கொடுப்பா. ஏ சுஜா, ச்சே உமா,
என்ன மாமா?
சந்தியா 4 மணிக்கெல்லாம் ஸ்கூலை விட்டு வந்துடும்னு உனக்கு தெரியல?
இல்ல மாமா, நீங்க கூட்டிட்டு வருவீங்கன்னு நான் நினைச்சேன்.
என்னத்தை கூட்டிட்டு வருவேன்னு நினைச்சேன். மணி 7 ஆகுது, எவ்வளவு நேரம் ஆயா இன்னும் வரல. எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, இல்ல நான் வந்த உடனே சொல்லலாம்ல.
அவளை ஏண்டா திட்டுற? அவ சொன்னா 4 மணிக்கே உனக்கு ஃபோன் பண்ண சொல்லி. நான் தான் கொஞ்சம் பொறுத்து பார்ப்போமேன்னு வெயிட் பண்ண சொன்னேன். பொறுத்து பார்த்தோம், உன் பொண்ணு வரல. நாங்க என்ன நினைச்சோன்னா உன் பொண்டாட்டி டைரக்டா ஸ்கூலுக்கு போய் குழந்தைய கூட்டிட்டு போயிட்டான்னு. நாங்க என்ன பண்றது?
ஆமாப்பா, அவ சொன்னப்ப நான் பக்கத்துல தான் இருந்தேன்.
நீங்க எல்லாம் நீங்க ஒன்று இப்படிதான் நடக்கணும்னு நினைச்சா அது அப்படிதான் நடக்கணுமா? சுஜா எதுக்கு வந்து சந்தியாவை கூட்டு போகணும்? அவ கூட்டு போறதுக்கு தான் இன்னும் 3 நாள் இருக்குல்ல.
ஆமா, இன்னும் 7 நாள் ஆகலையில.
வயித்தெரிச்சலை கலப்பாதீங்கப்பா.
அவர்கிட்ட ஏண்டா கோவப்படுற? சந்தியா மேல சுஜாதாவுக்கு கொள்ள பாசம். ஒரு வாரம் வரைக்கும் அவளுக்கு பொறுத்திருக்க முடியாம அவளே ஸ்கூலுக்கு வந்து கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
இல்ல, சுஜா கூட்டிட்டு போயிருக்க மாட்டா.
இப்ப மட்டும் நீயே முடிவு பண்ணலாமா? ஒரு ஃபோன் பண்ணி கேட்டு பாருப்பா.
சந்தியா அங்க வந்திருக்காளான்னு சுஜாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு ஒரு வேளை சந்தியா அங்க வரலன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் பிரச்சனை வேற மாதிரி தான் வரும்.
கூட்டிட்டு போயிருந்தா பிரச்சனை இல்லைங்கிறியா? முதல்ல ஃபோன் பண்ணு. பண்றா.
ஹலோ
ஹலோ, நான் சிவா பேசுறேன்.
என்ன விஷயம்?
அது அது
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், நான் எதையும் கேட்க தயாரா இல்ல. சரி, சந்தியா எப்படி இருக்கா? சந்தியா எப்படி இருக்கான்னு கேட்டேன்.
அதுவா, அவ நல்லா இருக்கா.
அவ சாப்பிட்டாளா, ஸ்கூலுக்கு போனாளா, படிச்சாளான்னு, அவ எப்படி இருக்கா, என்ன பண்றான்னு நான் ஒவ்வொரு நிமிஷமும் தவிச்சுக்கிட்டு இருக்கேன் இங்க. அவளையாவது நல்லா பாத்துப்பீங்கன்னு நான் நம்பிக்கையோட இருக்கேன்.
அவளை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
தெரிஞ்சா சரி.
இப்படி எல்லாம் ஃபோன் பண்ணி தொந்தரவு பண்ண வேண்டாம். இப்ப எதுக்காக ஃபோன் பண்ணீங்க?
இல்ல, சந்தியா தங்க கொலுசு கேட்டா அது எங்க இருக்குன்னு தெரியல, அதான் ஃபோன் பண்ணேன்.
என் பீரோ லாக்கர்ல தான் வச்சிருக்கேன்.
பீரோல தேடி பார்த்தேன், காணோம்.
சந்தியாவுக்கு தெரியும், அவகிட்ட போனை கொடுங்க, நான் சொல்றேன்.
இல்ல, அவ தூங்கிட்டு இருக்கா, நானே பாத்துக்கிறேன். சரி.
என்னப்பா என்னாச்சு?
என்னமோ பெருசா சொன்னீங்க, சந்தியா அங்கேயும் வெளியா, அப்ப வேற எங்க போயிருப்பா? இத பாருங்க, சந்தியா மட்டும் கிடைக்கல உங்க எல்லாரையும் சும்மா விட மாட்டேன்.
ஐயோ.